நாம் பாலைவனம் வழியா வந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ பெண் குரல் கேட்கிறது.
தாத்தா, யாரோ எங்கே அழுது கொண்டிருக்கிறார்கள். நான் வந்தது பாலைவனத்திலே. நீ பாலை சாப்பிட வேண்டும், புறப்பட்டு போகலாம்.
நாரதா, யாரோ எங்க அழுது கொண்டிருக்க நீ உரைக்கின்றாய், பரவாயில்லை. இருந்தாலும் ஆபத்தாண்டவன் நான் காப்பாற்ற கடவுள் அல்லவா?
ஆமா
நான் அங்கு செல்லவில்லை என்றால் அந்த பெண்ணுக்கு ஆறுதலை கூறவில்லை என்றால் என்னை கேவலமாக பேச மாட்டார்களா? நான் அதை பார்க்க வேண்டும், பெண்ணை பார்க்க வேண்டுமே.
இறைவா, ஆபத்தில் இருப்பவரை காக்க செல்லுகிறேன். நாரதா என்று சொல்கிறாய். அபாயமாக முடிந்து விட்டால் என்ன செய்வாய்?
எனக்கு ஒருபோதும் ஆபத்து வராது.
அப்படியா?
அது மட்டும் கிடையாது, அதை பற்றி வருத்தப்படக்கூடிய நான் கிடையாது. நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ சென்று ஓய்வெடுத்து.
இன்று உன் தலையெழுத்து எப்படி இருக்கிறதோ, யார் யார் தலையெழுத்து எப்படி இருக்கிறதோ, அன்பானவன் பண்பானவன் பாசத்திற்கினியானவன் போட்டு என்ன செய்வது? யார் என்னைக்கு போக போறோம்னு நமக்கே தெரியாது.
அது உண்மைதான்.
ஆமா, ஆகையாலே நீ அந்த பெண்ணை பார்த்து ஆறுதல் சொல்ல வேண்டும்.
ஆமா ஆமா, ஆறுதல் கூற வேண்டும். ஆமா ஆமா, படி அளக்கக்கூடிய கர்த்தன் நான்.
படி அளக்க வேண்டும். விரைவிலே வந்து விடுங்கள். நீ வரவில்லை என்றால் நான் சென்று கொண்டே இருப்பேன். நான் வருகிறேன்.
சுவாமி, நீங்கள் தான் என் வாழ்க்கைக்கு ஒரு வழி செய்ய வேண்டும் சுவாமி.
உன்னை நான் காப்பாற்ற வேண்டுமா?
ஆமா சுவாமி.
உன்னை பார்த்த பிறகு எனக்கு தானே பெருத்த குறையே நேர்ந்து விட்டது.
சுவாமி, எனக்குத்தான் குறை என்று உங்களிடத்தில் நான் முறையிடுகிறேன்.
சரி இரு, ஒரு அமைதியாக இரு. இதுக்கு இப்போ வேலை கிடையாது, வருகிறேன் இரு. ஆமா, உன்னை பார்த்த பிறகு எனக்கு தான் பெருத்த குறை. எப்படி தெரியுமா?
எப்படி சுவாமி?
நீ அழகாக இருக்கிறாய், அதனால் எனக்கு கட்டு ஒரு முத்தம் கொடு.
சுவாமி, இது நீங்கள் பேசுகின்ற வார்த்தையா? இது ஆண்டவன் செய்கின்ற வேலையா இது?
ஆண்டவன் செய்ய வேண்டிய ஆரம்ப வேலை இந்த வேலை தான்.
ஏன் சுவாமி?
இதுக்கு பிறகு அடுத்த பிறகு பாமர் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
சுவாமி, நீங்களே இப்பேற்பட்ட தவறு செய்தால் உங்களை பார்த்து நாட்டு மக்கள் அனைவரும் கத்துக்க மாட்டாங்களா சுவாமி? எதற்காக இந்த வேலை?
அப்படியா? பரவாயில்லை. நான் நினைத்தது ஒன்று, இங்கு நடப்பது ஒன்று. அழகாகவே இருக்கிறது. சிவந்த மேனி, செதுக்கால போச்சிலை. இந்த அழகை பார்த்த பிறகு உண்மையிலேயே இங்கிருந்து போவதற்கு எனக்கு மனது வரவில்லை. சின்னம் சிறுமலர் பணியினில் அணைந்து,
சுவாமி,
சின்னம் சிறுமலர் பணியினில் அணைந்து என்னை கொஞ்சம் முல்லை கொடியன கரங்களில் அணைத்து, முல்லை கொடியன கரங்களில் வளைத்து, சரவணே குருநகை புரிந்து, குருநகை புரிந்து என்
நாடகடா நாடகடா கடவுள் செய்ய அநியாயம்.
அருவியில் விழுந்து
அருவியில் விழுந்து
வெள்ளி பனிமலை அருவியில் விழுந்து வெற்றி திருமகனே உள்ளே சுகத்தினை முழுவதும் மறந்து
சுகதினை முழுவதும் மறந்து
இந்த உலகினை ஒரு கணம் மறந்து ஒரு கணம் மறந்து என்ன என்ன சொன்னால்
ஒரு சனம் மறந்து கவிதை
உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இளமை
என்ன செய்தாலும் புதுமை
இளமை
இளமை.
முடியாது சாமி.
அறிவாளி.
ஐயோ சாமி, ஐயோ
என் நெடுநாள் என்று நிறைவேற போகிறது. ஆமா, ரொம்ப கஷ்டமான வேலை மாதிரி இருக்க, ரொம்ப கஷ்டமா. சரி பரவாயில்லை. பாலைவனம் வந்து என் ஆசை தீர்ந்து விட்டது. இப்போது புறப்படுகிறேன். நான் இருக்கிற கைலாயம் வருகிறேன்.
சுவாமி, இது என்ன கொடுமை சுவாமி? ஒரு முறை என்னை கட்டி அழைச்ச கன்னத்தில் ஒரு முத்தத்தை கொடுத்தீர்கள். பார்த்தையா, அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டது.
இரு இரு இரு. ஒரு முறை கட்டியன முத்தம் கொடுத்ததால் உனக்கு அழகான குழந்தை பிறந்து விட்டது.
ஆமா
இன்று இரவு பூரா முத்தம் கொடுத்திருந்தால் எத்தனை குழந்தை பிறக்குமோ என்னால் முடியாது. நான் வருகிறேன்.
சாமி, இத பாருங்கள் சாமி, இத பாருங்க. இந்த குழந்தை பிறந்ததால் என் உடம்பெல்லாம் அசுத்தமாக இருக்கின்றது. அதோ தெரிகிறது பார்த்தாயா, அந்த குளத்தில் சென்று நான் நீராடி விட்டு வந்து இந்த குழந்தையை பெற்றுக் கொள்கிறேன்
சபா, உன் உடல் அசுத்தமாக இருக்கிறது, நீ சென்று நீராட போகிறாய். ஆனா இவன் நம்பலாமா?
சாமி. என்னை நம்புங்க சாமி, உங்களுக்கு வரவே வராது வம்பு சாமி.
யாரோ நம்பிக்கொண்டிருக்கிறாய், நீ என்னை நம்ப மாட்டாய் என்கிறாய். சரி பரவாயில்ல, வீடு இருக்கட்டும்.
ஆமா, பெற்றுக்கொள்ளுங்க சாமி.
கொடு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
தாத்தா, என்னையா குரலை கேட்டவன் தாத்தா பறக்கிற?
நாராயணா, நாராயண பத்தி நீ உரைக்கின்றாய். நாரதா, என்னடா இது வேற வந்தா?
தாத்தா, இறைவா, என்ன கரத்திலே குழந்தை ஐந்து கொண்டிருக்கிறது.
ஒன்றுமில்லையே, ஒன்றுமில்லையே.
அந்த கரத்தை நீட்டு, இரு கரத்தை சேர்த்து நீட்டு.
நாராயணா, நிலைமையை பார்த்தாயா?
இறைவா, இந்த குழந்தை எப்படி கிடைத்தது?
வரும் வழியிலே ஒரு பெண் அழுது கொண்டிருந்தார் அல்லவா, அவளுக்கு ஆறுதல் கூறுகிறேன். அந்த பெண்ணின் குழந்தைதான் இது.
அப்படியா தாத்தா?
ஆமா.
பெண்ணை நீ வேண்டியதும் அவள் மறுத்ததும் சாஸ்தாங்கமாக ஓடி ஓடி காலில விழுந்ததை பார்த்து கொண்டுதான் இருந்தேன்.
அதனால்
எப்படி இரு, நான் கைலை மலைக்கு சென்று கைலை மலை அன்னை பார்வதி தேவி அழைத்து வந்து இங்க விட்டு விட்டால் சக்காலத்தி போராட்டம் மிக நன்றாக இருக்கும்.
எங்க எங்க
சற்று வேடிக்கை பார்க்கிறேன், நான் வருகிறேன்.
நீ சென்று கைலாயம் போக போகிறாய், இங்கு நடந்த விஷயத்தை உரைக்க போகின்றாய்.
உண்மை.
இதை பற்றி என் மனைவி பற்றி நான் பயப்படுவதே கிடையாது.
மனைவி பயப்பட மாட்டீங்க.
இந்த விஷயத்தை நான் பயப்படுவதே கிடையாது. ஆமா, நான் எதை வேண்டுமானால் செய்வேன், எதை வேண்டுமா செய்து மனைவி எனக்கு கேட்பதே கிடையாது.
சரி, யாருக்கு தான் பயப்படுவேன்?
ஒன்றுமில்லை, அவர்களுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். என்னோட மைத்துனன் இருக்கிற நாராயணன்.
யார்? வைகுந்த வாசன்.
ஆமா, அவருக்கு ஆமா
நமோ நாராயணன். அவர் மாட்ட யோகியன் அல்ல. அவரை யாரு தவிர நாராயணா.
தலையில பூசி. மாமா, இது என்ன? அம்மா, நீங்க எதுக்கு இங்கு வர வேண்டும்?
என்ன செய்யறது, வந்துட்டேன்.
வந்துதான் வேணும், என்ன செய்வது?
ஆள் குழந்தை வறுமழையிலே கிடைத்தது மாமா.
ஓ, இந்த குழந்தை உனக்கு வருவையிலே கிடைத்தது.
இந்த பெண் குழந்தை,
இந்த பெண் குழந்தை எனக்கு வருவையிலே கிடைத்ததுதான்.
தாத்தா, பெண்ணாசையானே பேய் போன்ற நீங்கள் இந்நாளில் வாடுவது அல்லாதவே. பெண்ணாசையானே அதனால் முழுகிறாய் பெண்ணாசையானே பேய் போன்ற நீங்கள் இந்நாளில் வாடுவது அல்லாதவே. பெண்ணாசையானே அதனால் முழுகிறாய் அம்மா தாத்தா.
உண்மைதான் நாரதா,
ஆழத்தறியாத காலை விட்டதினாலே அவதி படுகிறேன் இந்த மண்ணேலே. ஐயா பெண்ணாசையாலே பேய் போன்ற நீங்கள் அதனால் முழுகிறாய் அம்மா.
நாரதா, ஆழம் தெரியாமல் தான் காலை விட்டு விட்டு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் நாங்கள். இப்போது இதுக்கு விளக்கு நீதான்
ஆமா, எடுக்கலாமா இந்த ஜென்மத்தை?
எடுத்து விட்டோமே.
இதை விட ஜென்மம் இந்த உலகத்திலே தேடுகிறோம் தேடுகிறோம். எங்கள் இருவரை தவிர யாருமே கிடையாது.
ஒரு ஜென்மமே கிடையாதா?
நாரதா, அத்தி மரம் இருக்கிறது, வேரிலும் காய் காய்க்கிறது, இலையிலும் காய் காய்க்கிறது. அதே போல அந்த பெண்ணை மாமன் மைத்துள் இருவரும்
தெரியாமலே
நீங்கள் இறைவா, நீங்கள் இருவரும் மன்னிக்க முடியாத குற்றவாளிகள்.
இல்லை, நீதான் மாபெரும் குற்றத்தை செய்திருக்கிறாய்.
நான் குற்றத்தை செய்தேனா?
ஆமாம்,
எந்த வகையிலே நான் தவறு செய்திருக்கிறேன்?
நான் வைகுந்தத்தில் இருக்கும் நேரத்திலே என் பாதத்தை ஆதாரமாக தொழுது பார்த்தா பூலோகத்திலே கதலி என்று சொல்ல வேண்டிய வாழை மரத்தில் 2 குலை தள்ளி இருக்கிறது என்று அழைத்து வந்தாயே, அந்த வாழை மரம் எங்க இருக்கு? 2 குலை எங்க இருக்குப்பா?
வாழை மரத்தை நான் நீ பார்க்க வேண்டும். சந்திரா
அம்மா
சாமி.
தாத்தா, வாழை மரம் என்று சொல்லி அழைத்து வந்தேனே, இது பெண் தான் வாழை மரம்.
இதுதான் நான் வாழை மரம்.
இதுதான் வாழை மரம்.
2 குலை
அங்க போவாத, இரண்டு குலை தள்ளி இருக்கிறது என்று சொல்லி அழைத்து வந்தேனே, உங்கள் களத்தில் இருக்கும் இரு கண்ணின் மணிகள் தான் போதுமான.
போதும் போதும்.
யாரை ஏமாத்த பார்க்கிறாய்? நீ யாரை ஏமாத்த பார்க்கிறாய்? பாலைவனம், பட்டு போன மரம், வெறும் கட்டை தான் நட்டு வைத்திருக்கிறார்கள். அதில் உட்கொண்ட பாலை தேவ அமர்த்த விட இன்பமாக இனிப்பாகவும் இருக்கும் என்று உரைத்தாய். எங்கே பாலைவனம், எங்கே பட்டு போன மரம்?
தாத்தா, பாலைவனம் என்பது இதே இடத்தை தான் குறிக்கும். பட்டு போன மரம் என்றேனே, இந்த பெண் யாரு தெரிகிறதா?
ஏன் தெரியாது? மிக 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 மிக
ஆளுக்கு அந்த புத்தி போத பக்கத்துல ஒரு மைத்துனன் இருக்கிறான் பாத்தியா?
மாமா, இந்த விஷயத்துல பெரியவங்க சின்னவன் பார்க்கவே கூடாது.
அது நியாயம்தான், நியாயம்தான்.
எல்லாமே கலந்து போலாம். வா மாமா.
ஆமா, இந்த பெண்ணை அழகாகத்தான் இருக்கு. எங்கேயோ எங்கேயோ பார்த்திருக்கிறேன்.
தாத்தா, இந்த பெண் யார் தெரியுமா? விண்ணிலே இருக்கக்கூடிய சந்திரன்.
நாரதா, பெண்ணிலே இருக்க வேண்டிய சந்திரன் எதற்காக பெண்ணாக மாறினான்?
தாத்தா, பூரண அமாசையானதால் அவனுக்கு ஓய்வு நாள் கிடைத்தது.
விளக்கம்.
அவனுக்கு 27 மனைவி.
ஆமா,
அந்த 27 மனைவிலே ஆசை மனைவி, அன்பு மனைவி ரேவதி.
கடைசி மனைவி.
ரேவதி இடத்திலே இந்த தேவலோகத்திலிருந்து பூலோக செல்லுகிறேன், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான்.
பிறகு
தேவலோகத்தில் பூலோக செல்லுகிறாய், அங்கே அழகான மலர் இருக்கும், மலரை பறித்து ஆரமாக தொடுத்து என் கூந்தலிலே சூட வேண்டும் என்று கேட்டான்.
பிறகு என்ன
சென்றான், கும்பரிசி குளத்திலே குளித்தார், மலரை பறித்தார், எடுத்தார், கொண்டு வந்து அந்த மங்கை கரத்திலே கொடுத்தான்.
ம் ஆ ஆ
கொடுத்தார்.
அந்த மங்கையானவள், அத்தான், இந்த மலர் மிகவும் அழகாக இருக்கிறது, மீண்டும் இந்த மலர் வேண்டும் என்று கேட்க மனம் மீது ஆசையாலும் தட்டி கழிக்க முடியாத காரணத்தாலும் கொண்டு வருகிறேன் என்று புறப்பட்டான்.
ஆ ம்
ஆனால் கும்பரிசியானவர் பார்த்து விட்டார்.
ஆ
என்னடா இது, அனைத்திலும் ஆண்டவனுக்கு கட்சிக்கு வேண்டிய மலரும் ஜலமும் கலக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொடிய செயலை எந்த சண்டாளம் செய்வார்? இன்று போக நாளை வந்து இந்த குளத்திலே குளிப்பவன் ஆணாக இருந்தால் பெண்ணாக போக வேண்டும், பெண்ணாக இருந்தால் ஆணாக போக வேண்டும் என்று சினம் பொங்கி சாபத்தை அளித்தார்.
ஆ
அறியாத சந்திரன் குளத்திலே குளித்தார். ஆணாக இருந்தவன் இப்போது பெண்ணாக நின்று கொண்டிருக்கிறான். போதுமாதாரம்
ஆ போதும் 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 போதும்.
சாரி, ஏதோ ஒன்று நடந்து போச்சு.
வந்து போச்சு.
இந்த குழந்தைகளுக்கு பெயர் சூட்ட வேண்டும்.
நீ நம்ம ஒரு வழி செய்ய வேண்டும்.
ஐயா கேளுங்க ஐயா, ஐயா கேளுங்க. இவங்க போற இடத்துல ஒரு பிள்ளையை பெற்றுக்கிட்டே போவாங்க. அவங்க பின்னாடி வந்து அதற்கு பெயர் வைத்து தங்க தொட்டிலிட்டு தாலாட்டு பாடுறேன். உங்களுக்கு தான் வேலை இல்லை, எனக்கு வேலை இருக்கிறது.
நாரதா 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 நாரதா, நீ நம்ம வழி செய்யணும் சொல்லு.
பெயர் சூட்டுவோம். இருந்தாலும் பிரம்மபுத்திரன் நீ, உனக்குத்தான் தகும்.
அப்படியா?
சீக்கிரமாக பெயரை சூட்டு.
இந்த அரிக்கும் இந்த சந்திரனுக்கு சேர்ந்து பிறந்ததால் இந்த குழந்தைக்கு ஹரிச்சந்திரன்.
பிறந்ததான் ஹரிச்சந்திரன், ஹரிச்சந்திரன்,
ஹரிச்சந்திரன்.
இந்த பெண் குழந்தைக்கு
இறைவா, இந்த பெண் குழந்தைக்கு உங்களுக்கு மதி என்ற ஒரு பெயர் இருக்கிறது.
உண்மைதான்.
இந்த மதிக்கும் இந்த சந்திரனுக்கு சேர்ந்து பிறந்ததால் இந்த குழந்தைக்கு சந்திரமதி.
சந்திரமதி வாழ்க.
வாழ்க.
சந்திரமதி வாழ்க, சந்திரமதி வாழ்க.
பெயர் பொருத்தம்.
மிக வருத்தம்.
மிக பொருத்தம். இப்போதே இந்த குழந்தைங்களுக்கு திருமணத்தை முடிக்க வேண்டும்.
நாரதா நாரதா.
டேய் சொல்லாமா அந்த வார்த்தையை? ஏண்டா அடா பாவி, ஒரு தாயின் பிறந்த குழந்தைகளுக்கு எப்படி அடா திருமணம் செய்ய முடியும்? இது எப்படி முறையாகும்? முறையே இல்லையடா.
முறை இல்லையா? ஆத்தா, ஏன் இல்லை? முறை மாப்பிள்ளைகள் கோட்டை விரைதானே, முறை இருக்கிறதுன்னு நான் சொல்லுகிறேன்.
ஓஹோ
என்ன இருந்தாலும் தாய் ஒன்றுதானே.
இறைவா, பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா தாய் குலமெல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள், தவறாக இருக்கக்கூடாது. தாய் உறவு நாய் உறவுக்கு சமமானது.
தாயே
தாய் உறவு நாய் சமம்.
நாய்க்கு சமம்.
தாய் உறவு தள்ளு, தந்தையின் வர்க்கத்தை பிரித்து பாருங்கள்.
அது தள்ளு தள்ளு தந்தை என்பவரை பிரித்து பார். மைத்திரன் மாமன்,
மாமா
மாமன்
மாமன் மைத்தனன்.
மாமா மைத்துனா, என் மகளை உன் மகளுக்கு தருகிறேன்.
மாமா சரியாக இருக்கிறது. தருகிறாயா?
இதோ தேவர் மூவர் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் முன்னால் திருமணம் செய்யலாமா?
புறப்படுங்கள். சசிவர்ணம் ஜெயா விஜயா புத்தி திருமணம் அழகாக முடிந்து விட்டது. ஆனால் என் கலாச்சாரத்திலே ஒரு தாலி உற்பத்தி தந்து திருமணம் முடிந்தது. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
சந்தேகம் என்பது தொத்து வியாதி.
தொத்துவாதி.
அப்போதே அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா,
ஏனென்றால் என் மகள் ஹரிச்சந்திரன் சந்திரமதிக்கு கட்டிய தாலி உன் கண்ணுக்கு தெரியுதா பாரு.
அப்படி அந்த ஹரிச்சந்திரன் சந்திரமதி கழுத்திலே மாங்கலத்தை சூட்டியிருக்கிறான். அவன் கண்ணுக்கு தவிர மற்றவன் கண்களுக்கு தெரியக்கூடாது வரமளித்திருக்கிறாயா? நான் பார்க்கட்டுமா? என் கண்ணுக்கு தெரியும்.
பாரு போய்.
தாத்தா, என் கண்ணுக்கு மாங்கலி தெரியவில்லையே. என் கண்ணுக்கு தெரியவே.
பூர்வீகத்திலே பெருத்த புண்ணியம் செய்தால் என் மருமகள் சந்திரமதி.
அப்படியா?
உன் கண்ணுக்கு ஒருத்தன் தெரியலன்னா உலகத்துக்கே தெரியாது போல அர்த்தம். கலக்காரணி படுபாவி, ஒரு குடும்பத்தை ஏழு குடும்பம் ஆகிறவன்டா நீ.
ஐயா நல்லா கவனிங்க தமிழரசர்.
போர் கொளுத்திடாப்பா.
இறைவா, ஒவ்வொரு உலகத்திலே ஒவ்வொரு கிராமத்திலேயோ உலகத்திலே எவன் ஒருத்தன் பொய் சொல்றானோ கலகம் பண்றானோ அவன் முன்னால் தான் 10 பேர் சுத்து சுத்துன்னு சுத்துறான்.
ஒரு ஒரு கிராமத்திலே கலகம் பண்றாங்க.
இப்போது அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது.
கலகம் பண்ற முன்னால் தான் 10 பேர் போறான்.
ஆமா ஆமா,
உண்மை பேசினால் அவனோடு வருவதே கிடையாது. இன்று உலகம் கலகத்திலே இருக்கு.
கலகம்தான் உலகம், உலகம்தான் கலகம்.
ஆண் மகன் மட்டுமல்ல, பெண்கள் கூட. பெண்கள் யார் ஒருத்தி கலகம் பண்றாலும் அவன் பின்னால் 4 பேர் போறான்.
சரி, இருந்தாலும் இந்த குழந்தைகளை எங்களால் வளர்க்க முடியாது.
அதனாலே
இதற்கு வேண்டிய மார்க்கத்தை சொல்லு.
நீ வழி சொல்லுங்க.
இறைவா, வடக்கை அயோத்தியா நகரம் திருச்செந்து மன்னன் தனக்கு ஒரு ஆண் பிள்ளை இல்லை என்று உன்னையே வணங்கி வருகிறான். அங்கே இந்த குழந்தையை ஒப்படைத்து விட்டு நீங்கள் வைகுந்தம் போய் வாங்க.
இப்போதே நீ சொல்லிய வண்ணம் அயோத்தி மன்னனை சந்திக்கிறேன், போய் வருகிறேன்.
போய் வா.
சந்திரா.
தாத்தா போய் வா. தாத்தா
நாரதா, இந்த பெண் குழந்தை பிறப்பதற்கு வழி நீயே சொல்.
இறைவா, கண்ணமாபுரி ஆண்டு வரும் மதுதய மன்னர் தனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லை என்று உன்னையே வணங்கி வருகிறான்.
அப்படியா?
அங்கு சென்று இந்த குழந்தையை ஒப்படைத்து விட்டு தலைமலைக்கு போய் வாருங்கள். அது மட்டுமல்ல,
உலகத்தின் கண்
பெண் உலகத்தின் கண். பெண்ணை ஒருத்தன் மதிக்கிறானோ அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
உண்மைதான்.
பெண்ணை மதிக்கவில்லை என்றால் குடும்பம் கோவிந்தா. கையில ஒப்படைத்து கையில போய் வாருங்கள்.
நான் வரட்டுமா? சென்று வரட்டுமா?
சுவாமி, என் நிலைமை
சந்திரா, உன்னுடைய குறை தீரவே இல்லை. ஆரம்பத்திலே எந்த குளத்திலே குளித்தாயோ அந்த குளத்திலே மீண்டும் குளித்தாய் நீ ஆணாக மாறிவிடுவாய்.
சுவாமி, இது முதலிலே சொல்லியிருந்தால் இந்த குழந்தை தான் பிறந்திருக்குமா, இல்லை இந்த திருமணம் தான் நடந்திருக்குமா?
ஆமா,
ஏன் சுவாமி சொல்ல மறுத்தாய்?
இல்லை, இதெல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டும் அல்லவா?
அப்படியா?
போய் வா.
ஆகட்டும் சுவாமி.
நாராயணா நாராயணா நாராயணா. இன்று கலகம் ஒரு விதமாக முடிந்து விட்டது. இன்று கலகம் ஒரு விதமாக முடிந்து விட்டது. நாளை கலகம் எங்கே இருக்கிறது என்று பார்க்கலாம். கருணை வடிவா கடவுள் வழி தினம் பூஜிப்பார். கருணை வடிவா கடவுள் வழி தினம் பூஜிப்பார். அவர் காரணம் வடிவில் நீ தந்தார்.